ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. சுக்கிரன் குட்டி கொடுக்குறார், குட்டி கொடுக்குறார், குட்டி சுக்கிரன். சுக்கிரன் வந்து ஒரு நல்ல கிரகங்க, இயற்கை சுபர். அதான் சொல்லுவாங்க, சுக்கிர தசை அடிக்குதே அவனுக்கு, சுக்கிரன் பலமாக இருக்கார் அப்படிம்பாங்க. ஏற்கனவே சிம்ம ராசியில் வந்து சுக்கிரன் நட்சத்திரம் இருக்குது, பூரம். நேற்று தான் ஆடி பூரம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ சந்திரன் பூர நட்சத்திரம் தான் போகிறாரு. உங்கள் ராசியில் கேது இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கேது ஒரு ஞானகாரகன். என்ன கொஞ்சம் அசம்பந்தமாக இருப்பீங்க, சோம்பேறித்தனத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். செவ்வாயை பிடிச்சி வச்சுருந்தார். செவ்வாய் வந்து முக்கியமான கிரகம். சிம்ம ராசிக்கு வந்து நாலு ஒம்பது கூடையவன், சுகஸ்தானாபதி பாக்கியஸ்தானாபதி. அவர் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்தார் கேதுப்படியில். இப்போ வெளியே வந்துட்டார். இருபத்தெட்டாம் தேதி அவர் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு கேந்திரமாக போயிட்டார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பதினொன்றாம் இடம் வழுக்குது, லாபஸ்தானம், லாபம், வெற்றி, புகழ், அந்தஸ்து எல்லாமே நல்லாயிருக்கும். சிம்ம ராசிக்கு இப்படி ஒரு அமைப்பு வர்றது ரொம்ப ரேரு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்படுது, பஞ்சமஸ்தானம், மஞ்சரஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் நல்லா இருக்குது. இந்த காலகட்டத்தில் பூஜை புனஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ சிம்ம ராசிக்கு வந்து கிரக நிலையில் நல்லா இருக்குது. ராசியில் கேது, ரெண்டாம் இடத்துல செவ்வாய், இன்றைக்கி வந்து ரெண்டாம் இடத்துல சந்திரன், அப்புறம் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன், பதினொன்றாம் இடத்துல குரு சுக்கிரன், அதுபோக பன்னெண்டாம் இடத்துல புதனும் இருக்கிறார். புதனும் சூரியனும் சேர்ந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. தூரதேச அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். படித்து விட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணுங்கள். பன்னெண்டாம் இடத்துல ராசிநாதன் இருக்கிறாரு. கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். ஆவணி மாதம் வரைக்கும் அலைச்சல் இருக்கும். அரசாங்க தொடர்பில் அலைச்சல் இருக்கும், அப்பா வழி உறவுல அலைச்சல் இருக்கும், பங்காளிகள் விஷயத்தில் அலைச்சல் இருக்கும். ஸோ சில காரியத்துக்காக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு தான் ஆகணும். அலைஞ்சு திரிஞ்சால் தான் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் அதில் ஆதாயம் இருக்கும், அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து சுக்கிரன் இப்போதைக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. இருக்கிற கிரகங்களே வந்து உங்கள் ராசிக்கு வடபுலம் வழுக்குது, வடபுலம் வடகிழக்கு வழுக்குது, ஈசான மூலை வழுக்குது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதம் நல்லாவும் இருக்குது. சுக் குரு ராசிக்கு அஞ்சு எட்டு கூடியவன் நல்ல அமைப்பை கொடுக்குறாரு. பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் திறமையை கொடுப்பாரு. ஆள் நல்லா திறமையாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு வேலையும் முடியாதுன்னு சொல்ல மாட்டீங்க. எந்த வேலை கொடுத்தாலுமே அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. வசீகரம் இருக்கும், மதிநுட்பம் இருக்கும், நல்ல குணநலனாக இருப்பீங்க, குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கேட்பீங்க. அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனையை பார்த்து தீர்த்து அதை மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லுவீங்க. சாதுரியம் இருக்கும். கையில் பண வசதி தாராளமாக இருக்கும். பண பிரச்சனை இல்லை சார், மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக சிம்ம ராசியில் இப்போதைக்கு மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், துலா லக்கணம், விருச்சிக லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்கணத்தில் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும், அருமையாக இருக்கும், அமோகமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், பேச்சுவார்த்தையில் ஒரு நிதானம் இருக்கும், பேச்சுவார்த்தை மற்றவங்களால் மதிக்கப்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவருக்கு நல்லா இருக்கும்.
உத்தியோகம், தொழில், வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்தோட அதிர்ஷ்டம் கிடைக்கும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். போகிற இடமெல்லாம் செல்வாக்கு தான். துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், லாட்டரிச்சீட்டு அதிர்ஷ்டம் கிடைக்கும், போட்டி பந்தயத்தில் லாபம் இருக்கும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகம் கை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா? அதனால சிம்ம ராசியில் இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போதைக்கு நல்லா இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக நல்லா இருக்கும். சில பேருக்கு தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும், சில பேருக்கு உத்தியோகம் நல்லா இருக்கும், சில பேருக்கு குடும்பத்தில் பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், குடும்ப உறவு நல்லாயிருக்கும். ஸோ ஏதோ ஒரு வழியில் நீங்கள் சந்தோஷப்படுவீங்க. எந்த வழியில் சந்தோஷப்பட்டாலுமே பண பிரச்சனை இருக்காது. பல வழியிலும் பணம் வந்து பையன் நிரப்பும். அதுபோக வந்து உங்களுக்கு வந்து வண்டி வாகன யோகம் இருக்கும். தேவையான வண்டி வாகனத்தை மாற்றுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். மாடர்ன் வண்டி, நவீன வண்டி வாகனத்தை மாற்றுவீங்க. டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி. அது மாதிரி வீட்டுக்கு ஆடம்பர பொருள் சேர்ப்பீங்க. பூமி விருத்தி இருக்கும், பயிர் தான தானியம் இருக்கும், விவசாயம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது மாதிரி இடம் வாங்கி போடுவீங்க. விவசாய நிலத்துக்கு இடங்கள் வாங்கி போடுறதுக்கு இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? விவசாய வேளாண் குடி மக்களுக்கு நல்லாயிருக்கும். நெல், கரும்பு, வாழை போட்டவங்களுக்கு மிகச்சிறப்பான மகசூல் இருக்கும். அதுபோக வந்து பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கும். கண்டதை படித்தால் பண்டிதன் ஆளான்னு சொன்ன மாதிரி பலதரப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களை இன்வால்வ் பண்ணிக்கிறவங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜவுளி வியாபாரம் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். ஜவுளி, வாசனை திரவியங்கள், அதுபோக வந்து கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்டவங்க, ஃபேன்சி ஸ்டோரு, இன்டீரியர் டெக்கரேஷன், இப்படி நிறைய சொல்லலாம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்டது, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வருகின்ற காலங்கள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அதில் நல்ல லாபமும் இருக்கும். சரியா நேர்களே? பெண்களால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்கள், குடும்ப பெண்கள், குடும்பத்தில் இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு நீங்கள் போனாலும் சரி, அவங்களால வந்து உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. சரியா நேர்களே? சிம்மராசி ஆண்களுக்கு இப்போ வந்து நல்ல ஒரு காலமாக இருக்குது. அடுத்து சூரியன் ராசிக்கு வந்துடுவார் ஆவணி மாதம். சூப்பர் தான். ஆனால் கேது கூட சேர்றது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க ஆவணி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா இன்றைக்கி ஆடி பதிமூணு தான் ஆகுது, இந்த நாட்கள் நிறைய இருக்குது. அதனால நான் அடுத்து வருகின்ற காலத்தில் ஒரு வீடியோ போடுறேன். வண்டி வாகன யோகம் இருக்கும். டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, லாஜிஸ்டிக் வச்சுருக்கவங்க நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. முகராசியும் இருக்கும், கைராசியும் இருக்கும். ஸோ குட்டி சுக்கிரன் கொட்டி கொடுக்குறான். சரியா நேர்களே? சுக்கிரன் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. நல்லா நீடித்து கொடுப்பாரு. அடுத்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பரவாயில்ல, சுக்கிரனுக்கு மறைவு கிடையாது. அடுத்து ராசிக்கு வருவார், ரெண்டாம் இடத்துக்கு வருவார். மூணாம் இடம் துலாவுக்கு போனாலுமே மறைவு கிடையாது. நாலாம் இடத்துக்கு போனாலுமே திக்பலம் அடைவார். அஞ்சாம் இடத்துல இருந்தால் குரு பார்வைக்கு வருவார். ஸோ ராசிக்கு அவர் மூணாம் இடத்துக்கும் அஞ்சாம் இடத்துக்கு வரும்போது குரு பார்வைக்கு வரதுனால சுக்கிரனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் வரைக்கும் மிகச்சிறப்பாக இருக்குது. அவர் தனுசுக்கு போகிற வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் இருக்குது. ஸோ சுக்கிரன் வழிபாடு நல்லா இருக்குதுனால, சுக்கிரனுடைய நிலைப்பாடு நல்லா இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயை கும்பிடுங்க. மகாலட்சுமி தாயை கும்பிடுறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்னைக்கு சார் கும்பிடலாம் அப்படின்னா ஆடி பௌர்ணமி வருகிற எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி. தமிழில் சொன்னோம்னா ஆகஸ்ட் எட்டு என்னைக்கு சார் வருது அப்படி பார்த்தோம்னா ஆகஸ்ட் எட்டு ஆடி மாதம் ஆடி மாதம் பஞ்சாங்கத்தை எடுத்து வச்சுருந்தேன். ஆடி இருபத்தி மூணு. சரி, ஆடி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, அருமையான நாள், மகாலட்சுமிக்கு வேண்டிய நாள். வெள்ளிக்கிழமை சுக்கிர வாரம், இரவு சுக்கிர ஓரையில் இரவு எட்டு டு ஒம்பது மகாலட்சுமி வச்சு ஒரு பூஜை பண்ணிடுங்க. சத்தியமாக சொல்கிறேன், உறுதியிட்டு அறுதிட்டு சொல்கிறேன், இந்த பூஜை பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அந்த சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி அப்படியே உங்கள் வீட்டில் குடியிருப்பா. சரியா? அப்படியே எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூணு பத்துக்கு உடையவன் சுக்கிரன், தைரிய வீரிய சாணாபதி, கர்ம சாணாதிபதி. ஆள் நல்லா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். எதுலையுமே வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொட்ட காரியத்தில் ஸ்டார்டிங்கில் பலன் கிடைக்கும். சில பேருக்கு இங்கே என்ன பிரச்சனைனா, ஒரு காரியத்தை ஆரம்பிப்பாங்க, அதில் சில பிரச்சனை வந்து அப்படியே விட்டுருவாங்க. நம்ம ஆரம்பிக்கிற காரியம் வந்து ஆரம்பத்திலே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பாக இருக்கும். காலையில் வண்டி எடுக்கிறோம் வீட்டில், அது நல்லபடியாக எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி தேதிக்கு நல்லாயிருக்கும். காலையிலே வண்டி எடுக்கும்போதே பிரச்சனை, கியர் ஒர்க் ஆக மாட்டேங்கி, கிளச்சு போயிருச்சு, ஏதோ ஒரு ஸ்டார்டிங் டேபிள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அன்றைக்கி முழுக்க அந்த காரியத்துக்கு போகும்போது சில பிரச்சனைகள் இருக்கும், காரிய தடங்கள். அந்த காரிய தடங்கள்லாம் இனிமேல் இருக்காது. அப்படியே இனிஷியல் நல்லாயிருக்கும், ஸ்டார்டிங் நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? அதை தான் சொல்லுவாங்க, முதல் கோணல் முற்றிலும் கோணலும் அப்படிம்பாங்க. முதல்ல நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பாக இருக்கும். First impression is the best impression. அதனால இனிமேல் உங்களோட இம்ப்ரெஷன்லாம் நல்லாயிருக்கும். முத்திரை, உங்கள் முத்திரை வந்து நல்லா பதிப்பீங்க. சரியா நேர்களே? முத்திரையை பதிக்கிறதுக்கு முத்தான நேரம் வந்திருக்குது. நல்லபடியாக பதிங்க பதிங்க, மிகச்சிறப்பாக இருக்குது. முத்திரை பதிக்கிறதுக்கு முத்தான நேரம் நல்ல வித விதமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பாருங்கள். சிம்ம ராசிக்கு சாதக பாதங்கள்லாம் தொடர்ந்து போடுறோம். அனைவரும் லைக் பண்ணுங்கள். சரியா நேர்களே? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து சுக்கிரன் ராசிக்கு பத்து கூடையவன், கர்மம் நல்லாயிருக்கும். சரியா? க பத்து கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறான, கர்மம் நல்லாயிருக்கும். சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். ஜவுளி தொழில் பண்ணுறவங்க, பாத்திர கடை வச்சிருக்கிறவங்க, வாசனை திரவங்கள் வச்சிருக்கிறவங்க, பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள். சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்களுக்கு உதவி பண்ணுங்கள். ஆடி பௌர்ணமிக்கு பூஜை பண்ணுங்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் ஆடி பௌர்ணமி. சந்திரன் ராசி பன்னெண்டாம் இடத்துல புதன் சூரியன் நல்ல விதமாக இருக்கும். ஆறாம் இடத்துல ஆடி பௌர்ணமி பூஜை பண்ணீங்கன்னா தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். ஆறாம் இடம் கடன் நோய் எதிரி, கடன் பிரச்சனை தீரும், கடன் கட்டுக்குள்ள இருக்கும். கடன் கொடுத்துருந்தீங்கன்னா திருப்பி கொடுத்துருவாங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ராசிக்கு பன்னெண்டு கூட ஆறாம் இடத்துல இருக்கிறனால உத்தியோகத்தில் நல்ல ஒரு இடமாற்றம் இருக்கும். பதவி மாற்றம், வேண்டிய மாற்றம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிநாதனும் யோகத்தில் இருக்கிறாரு. சந்திராதி யோகத்தில் ராசிக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று உங்கள் ராசியும் அதில் சம்மந்தப்படுது. சரியா? மகரத்தில் இருக்கிற சந்திரன் வந்து மிதுனம் கடகம் சிம்மம் மூணையும் பார்ப்பார். அவருடைய அந்த ஒளி படும். அதனால் ராசியில் அந்த சந்திர ஒளி படுறதுனால மனதில் ஒரு சாந்தி இருக்கும், அமைதி இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க, ஒரு தாயுள்ளத்தோடு இருப்பீங்க. ஈகை, இறக்கம், கருணை, காருண்யம் எல்லாமே இருக்கும். அதுபோக அயனசயன போகம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை சிறப்பாக பார்க்கப்படுகிறது. லாபம் அனைத்திலும் லாபம் வசப்படும். ஸோ சிம்ம ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து அருமையான பலன்களை கொடுக்குறாருங்க. அதுபோக சுக்கிரன் நட்சத்திர சாரம் எடுக்கிறாரு, மாறுறாரு, திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எடுக்கிறாரு. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. திருவாதிரை வந்து புதனுடைய நட்சத்திரம் தான். ஸோ புதன் வீட்டில் இருக்கிற மாதிரி தான். புதன் வந்து ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடியவன். அருமை.
நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், கலகலப்பு இருக்கும். குடும்பத்தில் மூத்த சகோதரருடைய ஆதரவு இருக்கும். கிடைக்கும் வருமானத்தை கொண்டு புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. அந்த காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் முதலீடு செய்கிறதுக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கும். அதுபோக வந்து வருமானத்துக்கு பல வழிகள் பிறக்கும். சரி, அதான் ரொம்ப முக்கியம். வருமானம். இன்றைக்கி மனிதனுக்கு பணம் வரணும், வருமானம் அதிகமாக இருக்கணும். அதுக்கு வந்து பல வழிகளில் வருமானம் வரும். அதுக்கு வந்து நல்ல தேவையான யோசனை பண்ணுங்கள். திட்டங்கள் திட்டத்துக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். நீங்கள் எதனாச்சும் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க, ஐடியாவை வந்து இந்த காலகட்டத்தில் கொண்டு போங்க. சரியா? ஆடி பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்கலாம். ஆடி பதினெட்டுக்கு இன்னும் வந்து ஒரு அஞ்சு நாள் தான் இருக்குது. ஆடி பதினெட்டாம் தேதி அருமையான நாள். எதனாச்சும் செய்கிறதா இருந்தால் அன்றைக்கி ஆரம்பிங்க. சாமியை கும்பிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்குது. உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனை கும்பிடுங்க. சரியா? அடுத்து புதன் ராசிக்கு வரப்போகிறாரு. ஆடி பதினெட்டு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை தான். சரியா? நல்ல நாள் தான் அன்றைக்கி. சரியா? அன்றைக்கி நல்ல நாள் தான். சங்கரன்கோயிலில் ஆடி தபசு முடிஞ்சு, ஆடி தபசுக்கு அங்கே திருவிழா நடந்துட்டு இருக்கும். சரியா? ஆடி பெருக்கு விழா, கோமதி அம்மன் பூ பல்லாக்கெல்லாம் வர்றாரு. நல்ல விசேஷம்தான். காவேரி, கொள்ளிடம் காவேரியில் தண்ணி கரை புரண்டு ஓடும். சரியா? அதனால் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆடி பெருக்கு அன்னைக்கு அனைத்தும் கிடைக்கும். சரியா நேயர்களே? ஸோ பலன்கள் எப்படி பார்த்தோம்னா உங்களுக்கு புதிய நட்பு, புதிய தொழில் மிகச் சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். சரியா? புதிய நண்பர்களுடைய சங்கல்பம், அறிமுகம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழில் தொடங்குறதுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்குது. நண்பர்களுடன் நல்லபடியாக கலந்துக்கிறவங்க, நண்பருடைய சகவாசம் நல்லபடியாக இருக்கும். அவங்களும் உங்களுக்கு தேவையான சில ஐடியா கொடுப்பாங்க. அதுபோல் அரசியல்வாதிகள், அரசியல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கட்சியில் நல்லபடியாக ஒரு பேர் இருக்கும். உங்களோட போக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசு தரப்பு உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துக்கு வந்து அரசாங்கத்தோட உதவி திட்டம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும். அரசு மூலியமாக லோன் வாங்குறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்ப வாழ்க்கை பொறுத்தளவுக்கு உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பாங்க. தம்பதி கணவன் மனைவி உறவு கிட்ட இந்த மனஸ்தாபங்களும் சரியாக போயிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப வாழ்க்கை தொழில் வாழ்க்கையில் மாற்றங்கள் காணப்படும். குடும்ப வாழ்க்கைங்கிறது வேறு, தொழில் வாழ்க்கைங்கிறது வேறு. சரியா? தொழிலுங்கிறது வீட்டுக்கு வெளியே, குடும்பங்கிறது வீட்டுக்குள்ளே, ரெண்டுமே உங்களுக்கு பேலன்ஸாக நல்லபடியாக இருக்கும். மன ஆரோக்கியம் இருக்கும், மனைவா நிறைவாக இருப்பீங்க. இதுதான் முக்கியம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி என்ற வார்த்தை உங்களுக்கு வந்து எல்லா மாற்றத்தையும் தரும். மகிழ்ச்சி நீடித்திருக்கும். சரியா நேயர்களே? மகிழ்ச்சி தான் முக்கியம். உற்சாகம், மகிழ்ச்சி, சந்தோஷம் மூணுமே உங்களுக்கு இருக்கும். நல்லா இருக்குங்க. காவேரியில் வெள்ளம் கரபுரண்டு ஓடுற மாதிரி, ஆறு கடபுரண்டு ஓடுற மாதிரி உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி கடபுரண்டு ஓடும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. செவ்வாய் கேடு பொழுதுலேருந்து வெளியே வந்துட்டார், ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். நல்லது தான், பரவாயில்ல. சரியா? நாலு ஒம்பது குடைவன் வந்து குரு கேந்திரமாக கன்னியில் இருக்கிறாரு. ஓரளவுக்கு நல்ல விசேஷம்தான். அவர் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. ஒன்பதாம் வீட்டுக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறாரு. என்ன, அப்பா வழியில் சில கடன்கள் படுற மாதிரி இருக்கும். அப்பா வழி உறவினர்கள் வந்து எதனாச்சும் பணம் கணம் கேட்பாங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. படிப்பு விஷயத்துக்காக பணம் கேட்பாங்க. அது என்னென்னு கவனமாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து செவ்வாய் வெளியே வந்து ரெண்டாம் இடத்துல வர்றது ஒரு வகைக்கு நல்லதான். சரியா நேயர்களே? அடுத்தடுத்து வருகிற நாட்கள் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன, கொஞ்சம் பேச்சில் ஒரு நிதானம் இருக்கணும். பேச்சில் ஒரு வேகம் இருக்கும், அதை குறைச்சி பேசிக்கோங்க. இருந்தாலும் புதன் வீட்டில் இருக்கிறதுனால பேச்சில் ஒரு நிதானம் இருக்கும். சரியா? ஏன்னா வீடு கொடுத்தவன அடுத்து உங்கள் ராசிக்கு வந்துடுவார் ஆனி மாதம், ஆவணி மாதம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருப்பினும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பேச்சில் ஒரு கடுமை இருக்கும், துஷ்டத்தனம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சரியா? கவனமாக பேசுங்க. குறிப்பாக ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, வக்கீல், பின்னணி பாடகர்கள், திரைப்படத்துறையில் வேலை பார்க்குறவங்களாம் உங்கள் பேச்சில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். திருமண ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண உறவு நல்லபடியாக கிடைக்கும். அலைன்ஸ் எல்லாம் நல்லபடியாக ஃபிக்ஸ் ஆகும். ஆடி மாதம் எங்கேயும் போக முடியாது, எல்லாத்தையும் பேசி வைங்க. ஆவணி மாதம் முடிவு பண்ணுங்கள். அதுபோல் ஆடி பதினெட்டு நான் சொன்ன மாதிரி ஏழாம் தேதி, சாரி ஆடி பதினெட்டு என்றைக்கு வருது? மூணாம் தேதி வருது. ஆமாம், மூணாம் தேதி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி எதுவும் பொருட்கள் வாங்குறதா வாங்குங்க. கல்யாணம் வச்சுருக்கோம் சார், ஆவணி மாதம் கல்யாணம் வச்சுருக்கோம்னா அதுக்கு தேவையான பட்டு புடவை, தாலி பெருக்கு, தாலி வாங்குறது, நகை வாங்குறது, திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்குறது, அட்வான்ஸ் கொடுக்குறது, இது மாதிரி நல்ல காரியங்கள்லாம் ஆடி பதினெட்டாம் தேதி அன்றைக்கி பண்ணலாம். ஏன்னா ஒரு நாள் வந்து சாய்ஸ். ஆடி பதினெட்டாம் தேதி அன்றைக்கி நாலு நட்சத்திரம், கிழமை, திதி, யோகம், கரணம் எதுவுமே கிடையாது. ஆடி பதினெட்டாம் தேதி வந்து விதி விலக்கு. வேத ஜோதிடத்தில் விதி விலக்கு விதி விலக்கப்பட்ட நாள் ஆடி பதினெட்டு அன்றைக்கி அனைத்து காரியங்களும் செய்யலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சில காரியங்கள் செய்யக்கூடாது, சில காரியங்கள் செய்யக்கூடாது, சில காரியங்களை செய்யலாம். சரியா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து சீமந்தம் பண்ணுறது, மொட்டை அடிக்கிறது, காது குத்து இதெல்லாம் செய்யக்கூடாது. திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்களை செய்யலாம். இங்கே விதியும் இருக்குது, விதி விலக்கும் இருக்குது. அதை நீங்கள் கேட்டுக்கணும். சில நல்ல காரியம் பண்ணுறதா இருந்தால் ஜோசியர்கிட்ட கேட்டு செய்யணும். சரி, யூடியூப்பில் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு செஞ்சிடக்கூடாது, எடுத்தேன் கவிழ்த்தேன்னு செய்யக்கூடாது. சில பேருக்கு சில நாட்கள் ஒத்து போகாது. அன்றைக்கி வந்து என்ன நட்சத்திரம் வருது? அன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம் வருது. அன்றைக்கி நவமி பார்த்தியா, திதி சரியில்லை. அன்றைக்கி அன்றைக்கி வந்து திதி சரியில்லை. காலையில் ஒன்பதே முக்கால் வரைக்கும் நவமி இருக்குது, கவனமாக செய்யணும். அட்டமி நவமி நவமி வந்துடும். சரியா? அதனால் திதியும் பார்க்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆடி பதினெட்டு சில விஷயத்துக்கு நல்ல நாட்கள் தான். ஓகே நேயர்களே, எது தகவல் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், துணிச்சல் இருக்கும், மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பதினோராம் இடத்துல சுபத்துவம் வராரு. ராசிக்கு ஐந்து எட்டு கூடியவன். தூரதேச அமைப்புகள் நல்லா இருக்கும். சரியா? தூரதேச வெளிநாடு வெளிமாநில தொடர்புல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் சிம்மராசினியர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதை வந்து குரு நல்லா செய்வார். சரியா? ரகசியம் இருக்கும், எப்பயுமே ஒரு ரகசியத்தோடு தான் இருப்பீங்க. ஏன்னா புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால மனதில் ஒரு ரகசியம் இருக்கும். ரகசியத்தை வந்து தேவைப்படுறவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கண்டதை படுத்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உலக அனுபவம் இருக்கும். நாலு இடத்துக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும், போயிட்டு வாங்க. சரியா நேயர்களே, இந்த காலகட்டம் வந்து தூரதேச அமைப்புக்கு நல்லா இருக்குது. எட்டாம் இடம் வலுப்படுது. சரியா? எட்டு கூடையவன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறனால நல்லா இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இடமாற்றம் இருக்கும். ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க, சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஒரு இடத்துல இருக்க முடியாது, சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் லாபம் இருக்கும், யோகம் இருக்கும். சரியா? நிறைய பேருக்கு வெகுஜன தொடர்பில் இருக்கிறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்களுக்கு பிரபல யோகம் இருக்கும். அதுபோல் சாஸ்திரம் படித்தவர்கள், கணிதம் படித்தவர்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, உபதேசம் பண்ணுவீங்க. சரியா? மனைவி வழியில் எதனாச்சும் உங்களுக்கு உயில் கிடைக்கும். அதாவது இந்த வீடியோ கேட்குற நேயர் ஆணாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் லைஃப் பார்ட்னர் வழியில் எதனா சொத்து கிடைக்கும், தனவரவு உண்டு, அது உயில் எழுதி கொடுப்பாங்க. பிறர் சொத்து உங்களுக்கு கிடைக்கும். சரியா? ஏன்னா தனகாரகன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால பிறர் தனம் உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது.
தலைமை பதவி வ வகிக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் லீடராக இருக்கிறீங்க, டீம் லீடரோ இல்லைன்னா வேறு ஏதோ ஒரு லீடரு இருந்தீங்கன்னா அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, அதில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும், நிலைத்த வருமானம் இருக்கும். சில பேருக்கு பித்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். வயிற்றில் பித்த நோய், பித்தப்பை பிரச்சனை, பித்த பித்தத்தில் கல் வருது, வயிற்று கோளாறுகள், செரிமான பிரச்சனைகள் வரும். அதனால் கவனமாக இருங்க. சரியா? அதெல்லாம் வந்து நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்கும். அதுபோக வந்து நான் எட்டாம் இடத்துல சனியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு. எட்டாம் இடம் வந்து அசுப சாணம் தான். குரு வீட்டில் இருக்கிறாரு. குரு வீட்டில் சனி இருந்தாலே வாயு தொல்லை இருக்கும். சரியா? வாயு தொல்லை, வயிற்று பொறுமல் இதெல்லாம் இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருங்க. செல்வ சே சேமிப்பு இருக்கும். கையில் காசு பணமாக இருக்கும். வர்ற காசு பணத்தை சேமிப்பீங்க. அதுபோக எதிலும் துணிவு இருக்கும், ஆற்றல் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டி வாகனம் நல்லபடியாக இருக்கும். சகோதர விருத்தி இருக்கும். மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தெய்வ கடாட்சியம் இருக்கும். அதான் முக்கியம். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததமா சொன்ன மாதிரி தெய்வ கடாட்சியம் இருக்கும், தெய்வத்தோட அருள் இருக்கும். நான் சொல்கிற அன்றைக்கி நல்லா பூஜை பண்ணிடுங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி பௌர்ணமி அன்றைக்கி வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்ணிடுங்க. சரியா நேர்களே? புதன், சூரியன், சந்திரன், சிவசக்தி பூஜை பண்ணிடுங்க. சரியா? மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வீட்டில் அன்றைக்கி வந்து சக்தி பூஜை பண்ணிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். இந்த பூஜை புனஸ்காரத்தை பற்றிலாம் நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்தனமும் மஞ்சளும் கலந்து ஒரு விநாயகர் பிடிங்க. சந்தனம் மஞ்சள் கலந்து தண்ணியில் கொஞ்சம் இலக்கமாக கலந்து பிடிக்கிற மாதிரி விநாயகர் பிடிச்சி அதில் குங்குமத்தை வச்சிருங்க. மகாலட்சுமியும் விநாயகரும் ஆதிபராசக்தி வந்துடுவாங்க. அதுபோக வந்து நாம சொல்லுங்கள். நாம சொல்லும்போது சரஸ்வதி வந்துடுவா. சிவசக்தி படத்தை வச்சுக்கோங்க. சோம சக் சோமகந்தர் படம்னு இருக்கும். அது சிவசக்தி, முருகன், விநாயகர் நாலு பேர் சேர்ந்த படத்தை எப்பவுமே வீட்டில் வச்சுருக்கணும். அது ரொம்ப நல்லது. அது கடையில் கிடைக்க வாங்கி வச்சுக்கோங்க. சிவசக்தி, விநாயகர், முருகன் நாலு பேர் சேர்ந்துருப்பாங்க. அந்த குடும்பமே இருக்கும். சிவ குடும்பம் அது பேருக்கு. சிவசக்தி குடும்பம் இருக்கும். விநாயகரும் முருகனும் இருப்பாங்க, தாய் தாப்பனோட இருப்பாங்க. அந்த படத்தை வச்சு பூஜை பண்ணுங்க, மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த சந்தனத்தை வச்சுக்கோங்க, மற்ற எதுவுமே வேண்டாம். சரியா? இந்த சந்தன விநாயகர், மஞ்சளில் பிடிச்ச சந்தன விநாயகர், சந்தனம் மஞ்சளும் பிடிச்ச விநாயகர். அடுத்து அந்த படத்தை வச்சுக்கிட்டு அந்த படத்துக்கு வந்து வாசரி மலர்கள் போடுங்க. சரியா? முல்லைப்பூ, மல்லிகைப்பூ, இந்த பூ போடுங்க. வில்வம் போட வேண்டாம். ஏன்னா சக்தியும் முருகன் விநாயகர் இருக்கிறதுனால சிவனா தனியாக இருந்தால் தான் வில்வம் போடணும். லிங்கம் அல்லது சிவ தனிப்படமாக இருந்தால் தான் வில்வம் போடணும். அவர் குடும்பத்தோடு சேர்ந்து இருந்தாருன்னா நறுமண பூக்கள் போடலாம். மல்லிகை, முல்லை, மறிக்குழந்து, ரோஜாப்பூ, இது மாதிரி பூக்களை போட்டு நமஸ்காரம் பண்ணுங்க. சந்தன குங்குமம் வைங்க. நெய்வேத்தியத்துக்கு பால் வைங்க. நாட்டு சக்கரை போட்ட பாலை வைங்க. இறை நாமத்தை சொல்லுங்கள். சிவசக்தி மந்திரத்தை சொல்லுங்கள். சிவனுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். சரி, அன்றைக்கி ஆடி பௌர்ணமி தான், நல்ல நாள் தான். சிவசக்தி தங்களுக்குள்ளே பார்த்துக்கிறது, அமாவாசைனா சேர்ந்துக்கிறது, பௌர்ணமினா பார்த்துக்கிறது. சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள்ளே சந்திச்சுக்கிடுவாங்க. சிவசக்தி தங்களுக்குள்ளே சந்திச்சுக்கிடுவாங்க. அன்றைக்கி புதனும் இருக்கிறாரு. புதன் வந்து பெருமாள், பெருமாளோட அம்சம். ஸோ பெருமாள் படத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். சரியா? பெருமாள் படத்தையும் வச்சுக்கலாம். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. புதனால என்ன வாக்கு ஸ்தானாதிபதி தானே. நீங்கள் பெருமாள் படத்தை வச்சுட்டாலும் சரி, இல்லைனா இறைவனுடைய நாமத்தை வாக்கால் சொன்னாலும் சரி, சரியா? சக்தி நாமத்தை சொல்லலாம். ஓம் ஆதிபராசக்தி அன்னையே போற்றி, தேவி ஸ்ரீ கருமாரியம்மனை போற்றி, சந்தன மாரியம்மனை போற்றி, முத்து மாரியம்மனை போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனை போற்றி, ஆளவந்த மாரியம்மனை போற்றி, சமயபுரத்து மாரியம்மனை போற்றி, வெயிலுந்த மனை போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனை போற்றி, பச்சைமரத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய நாய கண்ணத்தால் அன்னையை போற்றி, உஜ்ஜினி மாகாளியை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாககாளி அம்மனை போற்றி, வண்டி மாகாளியை போற்றி, வீரபத்திர காளியம்மனை போற்றி, காளி கற்ப அம்பாளை போற்றி, மடப்புரத்து காளியின் அன்னையை போற்றி, சிவதுர்க்கையை போற்றி, விஷ்ணு துர்க்கையை போற்றி, வனதுர்க்கையை போற்றி, துர்கா பரமேஸ்வரியை போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சாசக்தியை போற்றி, ஞானசக்தியை போற்றி, மாயசக்தியை போற்றி, நாகசக்தியை போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மன் அம்மையை போற்றி, ஆயிரத்தி எட்டு சக்தி பீடமே போற்றி, அனைத்துக்கும் தலைமையாக இருக்கிற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். சரியா? சக்தி மந்திரத்தை சொல்லணும், அதான் ரொம்ப முக்கியம். சரியா? ஏன்னா இன்றைக்கி வந்து பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, சக்தி வழிபாடு சிறப்பே தரும். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்குது. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்னென்ன பலன்களும் ஏற்கனவே சொல்லிட்டேன். இதை பண்ணிவிட்டு வீடியோ முடிங்க, நல்லாயிருக்கும். சுக்கிரன் அடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், மிக சிறப்பு தான். சுக்கிரன் வந்து அடுத்தடுத்து நல்ல பலன்களை கொடுப்பாரு. நீங்கள் இந்த சக்தி வழிபாடை வந்து அந்த மகாலட்சுமி வடிவமான சந்தன விநாயகர் வச்சு பிடிச்சி செஞ்சுட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே சரியாக போயிடும். சரியா? ஒரே நேரத்தில் சக்தி, மகாலட்சுமி, சரஸ்வதி மூணு பேருமே வந்துடுவாங்க. சரஸ்வதி உங்கள் நாவலிருந்து வர மந்திரம், சக்தி அங்கே ஏற்கனவே இருக்கிறா, மகாலட்சுமி சந்தனத்திலும் மஞ்சளையும் வந்துட்டா, அவ்வளோதான். பூஜை முடிஞ்சு என்ன பண்ணுங்கன்னா அடுத்த வாரம் அந்த சந்தனத்தை கரைச்சி வீடு முழுக்க தொளிச்சு வச்சிருங்க. வீடு முழுக்க மூலையில் தொளிங்க. ஈசான மூலையிலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு மூலையாக தொளிங்க. பாத்ரூம் மூலை தொளிக்க வேண்டாம். ஏன்னா அந்த சந்தனத்தை கரைச்சிடணும். ஒரு பித்தாளை பாத்திரத்தை போட்டு கரைச்சி அந்த தண்ணியை வந்து மூலையில் தொளிக்கணும். செவத்தில் தொளிச்சிடாதீங்க, கரை பிடிக்கும். மூலையில் தொளிச்சிங்கன்னா நம்ம கால் மீதி படாது. சரியா? அந்த இடத்துல அப்படி தொளிக்கும் போது ஓம் சக்தியே போற்றி, ஆதிபராசக்தி அன்னையை போற்றி, முப்பெரும் தேவிகளை போற்றி, மும்மூர்த்திகளை போற்றி, முப்பத்து முப்பத்தோரு தேவர்களை போற்றி அப்படின்னு அந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்லிட்டே தொளிங்க. வீடு சுத்தமாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு நீங்களே ஒரு இது பண்ண மாதிரி இருக்கும். பூஜை புனஸ்காரம் பண்ணி ஒரு ஹோமம் வளர்த்து ஒரு தண்ணி தெளிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. நம்ம சொல்கிற மந்திரம் வந்து அப்படியே அந்த விநாயகர் விநாயகர் புடியில் இருக்கும். மஞ்சள் அந்த சந்தனம் மஞ்சள் பிடிச்ச புடியில் இருக்கும். அதை அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அதை கரைச்சிட்டு அப்படியே செய்யுங்க. வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டாம், வியாழக்கிழமை செய்யுங்க. எட்டாம் தேதி செஞ்சீங்கன்னா வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமை என்னைக்கு சார் வருது அந்த டேட்டை சொல்கிறேன். என் வேலை இதானே, பதினாலாம் தேதி பதினாலாம் தேதி வியாழக்கிழமை ஆகஸ்ட் பதினாலு அன்றைக்கி காலையில் அதை கரைச்சிட்டு வீடு முழுக்க தொளிச்சிட்டு சாமியை கும்பிடுங்க. மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வார வாரம் இப்படி செய்யுங்க. சரியா? வார வாரம் விநாயகர் பிடிங்க, மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசியில் வந்து கேது இருக்கிறார். கேது வந்து விநாயகரோட அம்சம், அதி தேவதை. கேதுக்கு அதி தேவதை விநாயகர் தான். கேது இருந்தால் உங்களுக்கு குடைச்சலை கொடுப்பாரு, காரியத்தை நடத்த விட மாட்டார், சோம்பேறித்தனத்தை கொடுப்பார், அசதியை கொடுப்பாரு, எல்லா பிரச்சனையும் கொடுப்பாரு. சரியா? ஒரு விருத்தியை கொடுக்க மாட்டார். அதனால விநாயகர் வீட்டிலேயே பிடிச்சி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா சிம்ம ராசி நேயர்களுக்கு அருமருந்தாக இருக்கும். சரியா நேயர்களே? இதுதான் பூஜை புனஸ்காரம். நேரம் காலம் பார்த்து செய்யணும். இதை தான் சூட்சும வழிபாடு சொல்கிறோம். ராசியில் ஒரு கிரகம் இருக்குது, ஒன்றரை வருஷத்துக்கு கேது இருக்கிறாரு. அதனால விநாயகர் வழிபாடு இருக்கணும். கோயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே பிடிங்க. மஞ்சள் சந்தனம் கலந்து விநாயகர் பிடிச்சி குங்குமம் வச்சுருங்க. குட்டி விநாயகர். சரியா? அரசையில் இருந்துச்சுன்னா சிறப்பு. அரசையில் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சிங்கன்னா நல்லது. வாழையில காட்டில் அரசையில மேலே அந்த விநாயகர் வச்சு பூஜை பண்ணிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அரசையில கிடக்கும். அரசையில வந்து கோயிலில் போனீங்கன்னா பறிச்சுட்டு வந்துருங்க. கோயிலில் மரத்தில் இருக்கும், கை கிட்ட தூரத்தில் இருக்கும். நாலஞ்சு இலையை பறிச்சுட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. பூஜை பண்ணுற அன்றைக்கி அந்த அரசையிலையை வச்சுட்டு அதுக்கு மேலே விநாயகர் வைங்க.
எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது, கொஞ்சம் யோசிக்கணும். தெய்வத்தை வணங்குறதுக்கு, தெய்வ பூஜை புனஸ்காரம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசிக்கணும். எது எதுக்கோ யோசனை பண்ணுறோம், சரியா? என்னென்ன காரியம் பண்ணுறதுக்கு என்னென்னமோத்துக்கெல்லாம் யோசனை பண்ணுறோம், ரூம் போட்டு யோசனை பண்ணுறோம். தெய்வத்தை எப்படி கும்பிடணும், பூஜை புனஸ்காரத்தை எப்படி செய்யணும், அதுக்கு யோசனை பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளை வழி நடத்துகிறதே படைச்சதே தெய்வங்கள் தான். அந்த தெய்வ காரியங்களை செய்கிறதுக்கு நம்ம யோசனை பண்ணி நாலு நட்சத்திரம் பார்த்து கரெக்டாக சிறப்பாக செஞ்சோம்னா நல்லதாக இருக்கும். நம்ம ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணால் எப்படி முகூர்த்தம் குடிக்கிறோம், என்னெல்லாம் பார்க்குறோம், அதே மாதிரி தானே தெய்வத்துக்கு செய்யணும். ஏன்னா தெய்வம் பேசுறது கிடையாது, அதனால நமக்கு அதில் நம்பிக்கை குறைஞ்சி போகுது. சரியா? தெய்வமும் உயிர் உள்ள ஒரு அமைப்பு தான். தெய்வத்துக்கும் உயிர் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்க ஃபோட்டோ, உருவங்கள், சொரூபங்கள், விக்கிரங்கள் எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. நம்ம உயிரோட்டமாக பார்க்கணும். அந்த தெய்வம் ஃபோட்டோவில் இருந்தாலுமே உயிரோட்டமாக தான் இருக்குது. உயிரோட்டமாக நினச்சி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பேசும். அந்த தெய்வத்துக்கு உயிர் இருக்குது. சரியா? அந்த உயிரை நம்ம தான் வளர்க்கணும். எப்படி வளர்க்கணும்? மந்திரம் சொல்லணும், பூஜை புனஸ்காரம் பண்ணணும். அதுக்கு வேண்டியதை செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கிற அந்த பூஜை ரூமில் இருக்கிற அனைத்து தெய்வங்களும் உயிர் பெற்றும். உயிர் பெற்றுச்சுன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா கஷ்டமும் தீர்ந்துடும். வாழ்த்துக்கள் நேரில் நல்லா இருக்குது. சுக்கிரன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. குட்டி சுக்கிரன் நிறைய பலங்களை கொடுப்பாரு. குட்டி சுக்கிரன் குட்டி கொடுப்பான். வாழ்த்துக்கள். அனைத்து வளங்கள் நலங்களை பெறுங்கள். பூரம், மகம், உத்தரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நேயர்கள் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.